சபாஸ்ரா கண்ணா சபாஸ். ஃபைனலி இப்ப சாண்ட்ரா நினைச்சது நடக்க ஆரம்பிச்சுட்டு. இப்ப சாண்ட்ராக்கான பிளான் என்ன? சாண்ட்ரா இப்படி தனியா இருக்க மாதிரி காமிச்சு ஒப்பாரி வைக்கிற மாதிரி வச்சு ஒவ்வொருத்தரையா கூட்டு மெது மெதுவா பிரெயின் வாஷ் பண்றதா இப்ப சாண்ட்ராக்கான வேலையா இருந்துச்சு. அந்த வகையில நேத்து நம்ம சுபிக்ஷா கூட்டு உட்கார வச்சு பயங்கரமா பேசியிருப்பாங்க. பட் சுபிக்ஷா பொண்ணு என்ன பண்ணிச்சு, ஆப்போசிட் பண்ணி திருப்பி ஒரு சில கொஸ்டின் கேட்க ஆரம்பிச்சுட்டு உடனே சுபிக்ஷாவை பத்தி நேத்து நைட்டு திருப்பி நம்ம அக்கா ரிட்டன் தப்பா பேச ஆரம்பிச்சாங்க. டிவார்மிங் டேப்லெட் கொடுக்கணும், அவ சரியில்லை, அந்த பொண்ணு சுத்தமா சரியில்லைன்னு சொல்லிட்டு நேத்து வந்து சுபிக்ஷா பத்தி ரிட்டன் தப்பா பேசினாங்க. இப்ப காலங்காத்தால நம்ம விக்ரம கூட்டு உட்கார வச்சு விக்ரமோட மண்டையை கழுவிருப்பாங்க. பட் விக்ரமோட மண்டை கழுவப்பட்டது. விக்ரம் அவர்கள் மண்டை கழுவப்பட்டு விக்ரம் வீட்டுக்குள்ள போயிட்டு வினோத் கிட்ட போயிட்டு, இங்க பாருங்க வினோத், அவங்க கிட்ட நான் பேசினேன், அவங்களுக்கான பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பார்க்கும்போது திவ்யா நிறைய தப்பு பண்ண மாதிரி இருக்கு, திவ்யா மேல கோவத்துல இருக்காங்க, கனி மேலையும் கோவத்துல இருக்காங்க. பட் கனி மேல இருக்க கோவம் வந்து அது ஒரு ஈகோ பார்த்துக்கோங்க, அது ரெண்டு பேருக்கும் உள்ள ஈகோ. ஆனா திவ்யா மேல இவங்க வேற ஏதோ கோவத்துல இருக்காங்க. அதனால இதை வந்து நம்ம லிவிங் ஏரியா கொண்டு வந்தா தான் கரெக்டா இருக்கும். அவங்க நிறைய விஷயங்களை சொல்றாங்க, அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நிறைய தப்பு இருக்கு. நமக்கே தெரியும் திவ்யா வந்து கொஞ்சம் இப்படிதான் பண்ணுவாங்க. திவ்யா கிட்ட நம்ம பேச போனாலும் அவங்க கொஞ்சம் ரூடா தான் நடந்துப்பாங்க. அதே மாதிரிதான் ஏதோ ஒரு விஷயம் அவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கு. அந்த விஷயத்த பேச வச்சாதான் கரெக்டா இருக்கும். இங்க வந்து யார் கரெக்டுன்னு நம்மளால சொல்ல முடியல. திவ்யா சைடு தப்பு இருந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு மெது மெதுவா இப்ப எல்லாருமே திவ்யாக்கு ஆப்போசிட்ல திரும்ப ஆரம்பிச்சாங்க. சரி ப்ரோ, இப்ப மெது மெதுவா எல்லாருமே திவ்யாக்கு ஆப்போசிட்ல திரும்ப ஆரம்பிச்சாங்க. இந்த பிரச்சனையை லிவிங் ஏரியா கொண்டு வந்தா யாரு ப்ரோ மாட்டுவாங்கன்னு கேட்டா ஓப்பனா சொல்ல முடியும் ப்ரோ, இந்த பிரச்சனை லிவிங் ஏரியா வந்துச்சுன்னா அசிங்கப்பட போறது சாண்ட்ரா தான். சாண்ட்ரா பிரஜன் ரெண்டு பேரும் ரிட்டர்ன் அசிங்கப்பட போறாங்க. ஏன்னா அக்காவால ஓப்பனா பேச முடியாது ப்ரோ. அக்கா மைண்டுக்குள்ள திவ்யாவை எப்படி வச்சிருக்காங்க, பிரஜன் வெளியே போனதுக்கு காரணம் திவ்யா தான், திவ்யா தான் என் புருஷனை யூஸ் பண்ணிட்டு அப்படிதானே வச்சிருக்காங்க. அந்த டாபிக்கை பொது இடத்துல போய் உடைக்கும் போது டக்குன்னு அந்த இடத்துல திவ்யா டென்ஷன் ஆயிட்டு, நீலாம் ஒரு பொம்பளையா, உன் புருஷனை என் கூட வச்சு சேர்த்து பேசிட்டு இருக்கியா, நீலாம் மனுஷியான்னு சொல்லிட்டு கேட்டு சண்டையை போட்டு உருண்டாங்கன்னா அது யாருக்கு அசிங்கம்? அது யாருக்கு அசிங்கம் சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம தன்னோட புருஷனை இன்னொரு பொண்ணு கூட சேர்த்து வச்சு பேசுறது யாருக்கு அசிங்கம்? யாருக்குங்க அசிங்கம்? அவங்களுக்கு தாங்க அசிங்கம். சாண்ட்ரோட குடும்பத்துக்கு தான் அசிங்கம். அந்த குடும்பம் அது தெரியாம மாத்தி மாத்தி திவ்யாவை டவுன் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. மொத்தத்துல வீட்டுக்குள்ள பல பிரச்சனைகள் வெடிக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா வீட்டுக்குள்ள ஒவ்வொருத்தரா பேச ஆரம்பிச்சாச்சு. இப்ப மெது மெதுவா திவ்யாக்கு ஆப்போசிட்ல திரும்புறாங்க. இது நல்லதுதான். இது திரும்பி இந்த பிரச்சனையை வந்து அப்படியே லிவிங் ஏரியாவுக்கு கொண்டு வந்தாதான் இந்த பிரச்சனை வெடிக்கும். இந்த பிரச்சனை வெடிச்சாதான் இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு வரும். அந்த வகையில இந்த பிரச்சனை வெடிக்கணும்னு தான் நான் பாக்குறேன். வெடிச்சா கண்டிப்பா பயங்கரமா சாண்ட்ரா மாட்டுவாங்க போறோம். என்னென்ன விஷயம் அப்படிங்கறத ஃபுல்லா சொல்றேன். அது மட்டும் இல்லாம வீட்டுக்குள்ள காலங்காலத்துல எங்க அக்கா அதான் விஜய் பாரு திரும்ப நம்ம காமு மாமாட்ட அரோராக்கான டாபிக் எடுத்துட்டு இருக்காங்க. அக்கா கிட்ட கண்டென்ட் இல்ல ப்ரோ. பாரு அவுட்டு, பாரு சாணி உருண்டை மாதிரி அது அவுட் ஆகி ரெண்டு நாள் ஆச்சு. அதுகிட்ட கண்டென்ட்டே இல்லை. நேத்தெல்லாம் பார்த்துருப்பீங்க. அது என்ன பண்ணேன்னு தெரியாம காமு கிட்ட சும்மா சும்மா சண்டையை போட்டு, ஏய் காமு அந்த ட்ரையாங்கிள் கான்செப்ட் நீ உடச்சிட்டியாடா, ஏன்டா உடச்ச, எனக்காக ஏடா உடச்சேன்னு சொல்லிட்டு மெதுவா ஒரு மாதிரி அந்த ட்ரையாங்கிள் கான்செப்ட் ரிட்டர்ன் எடுத்திருப்பாங்க. அப்ப அந்த இடத்துல காமு கேட்டிருப்பா, எதுக்கு நீ இந்த ட்ரையாங்கிள் எடுக்கிற, அதை தான் உடச்சிட்டேன், உனக்காக தானே உடைச்சேன், அந்த பொண்ணுகிட்ட இப்ப நான் பேசுறதே இல்லை, அந்த பொண்ணு என்கிட்ட பேசுறது இல்ல, நீ எதுக்கு திரும்ப அந்த விஷயத்தை எடுத்துட்டு இருக்க அப்படிங்கும்போது, இல்லடா நீ நிறைய பண்ணிருக்கல்ல, இதுக்கு முன்னாடி நிறைய பண்ணிருக்க, அதான் பத்துக்கோ, அதான் வந்து என் மைண்டுக்குள்ள ஓடிட்டே இருந்துச்சு, நீ நிறைய பண்ணிருக்கேன்னு சொல்லிட்டு அதான் கேட்டேன், வேற ஒண்ணும் இல்ல. இப்ப நீ பேசுறது இல்லையா, இப்ப நீ சுத்தமா பேசுறது இல்லையா, அப்பப்ப அப்படி நடந்து போகும்போது கூட பேசுறது இல்லையான்னு சொல்லிட்டு அவனை போட்டு நேத்து நோண்டிட்டு இருந்தாங்க ப்ரோ. சார் நேத்து நோண்டாங்க, நேத்து அவன் டென்ஷன் ஆயிட்டா அந்த டாபிக் அப்படி விட்டுருவாங்கன்னு பார்த்தா காலங்காத்துல ரிட்டர்ன் எடுத்து பேசிட்டு இருக்காங்க. பட் காலையில இப்ப அந்த டாபிக் அவங்க எதுக்கு ரிட்டர்ன் எடுத்து பேசுறாங்கன்னா, நேத்து நைட்டு நம்ம சாண்ட்ரா கிண்டி விட்டாங்க. நேத்து நைட்டு சாண்ட்ரா ஒரு வார்த்தை சொன்னாங்கன்னு தெரியுமா, இங்க பாருடா, நீ பண்றதை பண்ண பார்க்கும்போது எனக்கு என்னமோ கண்டென்ட் மாதிரி தான் இருக்கு, ஏதோ ஒண்ணு பண்ற, ஆனா உனக்கு ஃபீலிங்ஸ் உண்மையா இருக்குன்னு சொல்ற. பட் நீ வந்து இந்த வீட்டை விட்டு வெளியே போயிட்டனா, அதாவது அரோரா காமுல்லாம் போறதுக்கு முன்னாடி நீ இந்த வீட்டை விட்டு வெளியே போயிட்டா அவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சிருவாங்க, அவங்க ரெண்டு பேரும் தான் ஜோடி போட்டு சுத்திட்டு இருப்பாங்க, வேணா பாரு, அப்படித்தான் இருக்கு அந்த கண்டென்ட்னு சொல்லி நம்ம சாண்ட்ரா சொல்லிட்டாங்க. உடனே நம்ம அக்கா என்ன சொன்னாங்க தெரியுமா, அப்படியாக்கா மேபி இருக்கலாம், அவனும் கொஞ்சம் அப்படிதான் பண்றான் பார்த்துக்கோங்க, எனக்கு சப்போர்ட் பண்ண சொன்னா அங்க சப்போர்ட் பண்றான், அந்த கோர் டாஸ்க்ல கூட எனக்கு சப்போர்ட் பண்ணுவான்னு பார்த்தா அங்க சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருந்தான். ஸோ எனக்கும் கொஞ்சம் டவுட்டா தான் இருக்கு, இவன் எப்படி இருக்கான்னு எனக்கே தெரில, பட் என்ன பண்ணேன்னு தெரிலக்கா, எனக்கான ஃபீலிங்ஸ் வந்து உண்மை பார்த்துக்கோங்க, நான் உண்மையான ஃபீலிங்ஸ்ல தான் பழகுறேன். அது மட்டும் இல்லாம எனக்கு எனக்கு என்னோட தேவைகள் எல்லாம் அவன் வந்து நிறைவேற்றுறான், என்ன என்னோட தேவைகள் எல்லாமே வந்து ஃபுல்ஃபில் பண்றான், அதனால எனக்கு பிரச்சனை இல்லைக்கான்னு சொல்லிட்டு அக்கா ஒரு விதமா நேற்று நைட்டு பேசினாங்க. எப்படி நேற்று நைட்டு ஒரு விதமா பேசினாங்க, அப்பவே எனக்கு தோணுச்சு இது காதல் இல்லை, இது இது வேற மாதிரி ஃபீலிங்ஸ் அப்படின்னு நேத்தே தெரிஞ்சு போச்சு. இல்லாட்டினா நீங்க லவ் பண்ற ஒரு பையன் இன்னொரு பொண்ணு கூட சோடி போட்டு சுத்திட்டு இருக்கான்னு சொல்லிட்டு இவ்வளவு கம்ப்ளைண்ட் வரும்போது நீங்க அங்கதான் உட்கார்ந்துருப்பீங்களா? இல்ல இல்ல, கண்டிப்பா அந்த இடத்துல செருப்பு கழட்டி அடிச்சுட்டு கிளம்பிருக்க மாட்டீங்க. பட் அக்கா அந்த இடத்துல என்ன சொல்றாங்கன்னா, என்னோட ஃபீலிங்ஸ் உண்மை, அவன் எனக்கு வந்து என்னோட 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 தேவைகளை வந்து பூர்த்தி பண்றான், அது எனக்கு போதும்னு சொல்றாங்கன்னா அக்காவோட தேவைகளை எவ்வளவு மட்டமா இருக்கு நீங்க பாத்துக்கோங்க காய்ஸ். அக்காவோட தேவைகள் எவ்வளவு மட்டமா இருக்கு, அந்த மட்டமான தேவைகளை நம்ம மாமா எப்படி வீட்டுக்குள்ள வந்து ஃபுல்ஃபில் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிற விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கோங்க. அப்ப நேத்து நைட்டு இப்படி பேசிட்டு இருந்தாங்க. நேற்று நைட் அதை பேசிட்டு என்னோட ஃபீலிங்ஸ் உண்மை, என்னோட ஃபீலிங்ஸ் உண்மைன்னு அழுதுட்டு இருந்தாங்க. அப்ப காலங்காத்துல ரிட்டர்ன் பிடிச்சி வச்சு அவன்கிட்ட அந்த அரோரா டாபிக் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. அரோரா டாபிக் ரிட்டர்ன் எடுத்து நீ அங்க பேசும்போது அவ அப்படி நடந்து போறா, நீ இங்க நிற்கும் போது அவ அப்படி நடந்து போறா, இது ஏதோ சரியில்லை, எனக்கு ஏதோ யோசிக்க தோணுது, கேமை பாதிக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி மாமாவை ட்ரிகர் பண்றாங்க. அப்ப மாமா அந்த இடத்துல கடுப்பாயிட்டாருமோ, உன்னெல்லாம் நான் ஒரு இடத்துல வச்சு பார்த்துட்டு இருக்கேன், நீ என்னம்மா புளி சாதம் மாதிரி பண்ணிட்டு இருக்க, உன்னை நான் பிரியாணின்னு பார்த்தா நீ என்னமா புளி சாதம் மாதிரி பண்ற, போமா அங்கிட்டு, நீ இவ்வளவு மட்டமா இறங்கி பேச எனக்கு தெரியாம போச்சு, உனக்காக எல்லாத்தையும் விட்டுட்டு உனக்காக வந்து நின்னா நீ என்னம்மா இப்படி பேசிட்டு இருக்க, போ நீ அந்த ஒளிஞ்சு போ, இதுக்கப்புறம் என்கிட்ட வராதுன்னு சொல்லிட்டு மாமா டென்ஷன் ஆயிட்டாரு. மாமா டென்ஷன் ஆயிட்டாரு ப்ரோ. அப்புறம் அப்புறம் மாமா எவ்வளவுதான் பொறுப்பாரு சொல்லுங்க. மாமா முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே கழட்டி விட்டுட்டு சரி பாரு மட்டும் போதும், பாரு தான் ஓகேவா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாருக்கு அடி சுத்திட்டு இருக்காரு. பாருக்காக மட்டுமே இந்த வீட்டுக்குள்ள சுத்திட்டு இருக்காரு, பாரு பாருன்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும்போது திரும்ப திரும்ப போயிட்டு நீ அரோரா வச்சிருக்க அரோரா வச்சிருக்கன்னா அவன் நேரா போய் திருப்பி அரோரா வச்சுப்பான். அரோராவும் அதுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், எப்ப காமு வருவான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும்போது நீ தான் தேவையில்லாம திருப்பி அரோரா டாபிக் எடுக்கிற. அவங்க ரெண்டு பேரும் எங்கேயாச்சும் க்ளோஸா பேசி கை போட்டு பேசி இல்ல கெட்டி பிடிச்சி பேசி பாத்தீங்களா ப்ரோ? அரோராவும் காமும் இல்ல, காமு உஷாராயிட்டாப்ல, இதுக்கப்புறம் வேண்டாம் நம்ம தள்ளி இருப்போம்னு சொல்லிட்டு காமு தள்ளி தான் இருக்கான், அரோரா தள்ளி தான் இருக்காங்க. திரும்ப திரும்ப பாருக்கு அந்த கான்செப்ட் தேவைப்படுது. ஏன்னா இப்ப பாருக்கு உருட்டுறதுக்கு சாணி இல்ல ப்ரோ.
உருட்டுறதுக்கு சாணி இல்ல, எதை உருட்டேன்னு சொல்லி தெரியாம இப்ப அரோரா டாபிக் ரிட்டன் எடுத்துட்டு இருக்கு. ஏன் இதை தான் நீங்க கேமர்னு சொன்னீங்களா? இல்ல நான் தெரியாம கேட்கறேன், இதை தான் நீங்க கேமர்னு சொன்னீங்களா? இது பூமர்ரா. ஏய் நான் முன்னாடி தான் சொல்லிட்டு இருக்கேன், இது பூமர்ரா, இது ஒரு இளவு வராது. இது திரும்ப திரும்ப அரோரா டாபிக் வச்சு அந்த ட்ரையாங்கிள் கான்செப்டை திரும்ப உருவாக்கி திரும்ப இதுவே போய் உடைக்கும். இதே பாரு தான் முன்னாடியே ட்ரையாங்கிள் கான்செப்ட் உருவாக்கிச்சு, அதுவே உருவாக்கி அதுவே உடைச்சிட்டு அதுவே திரும்பி அந்த இடத்துல ஒரு ஒரு டிராமாத்தை போட்டுட்டு இருக்கு. திரும்ப அதே கான்செப்டை திரும்பி உருவாக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கு. இந்த சாணி உருண்டையை பார்த்து நீங்க கேமர்னு சொல்லிட்டு இருக்கீங்க. சத்தம் காட்டாம கடகடா, ஏய் சத்தம் காட்டாம கடகா. இதுல காமமா கடைசியில் ஒரு மாதிரி செருப்படி கொடுத்துட்டாப்ல. இதுல அக்கா கடைசியில் ஒண்ணு சொன்னாங்க பாருங்க, நல்லா மிரண்டுட்டேன் பாருங்க. அக்கா ஒரு மாதிரி அவன்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது மாமா டென்ஷனா ஒரு மாதிரி ரூடா பேச ஆரம்பிச்சாப்ல. இதுக்கப்புறம் பேசாத, உனக்கான கேமை நீ போடு, எனக்கான கேமை நீ பாதிக்காதம்மா, நீ பண்ற விஷயத்தினால என் கேம் பாதிக்குதுமா, ஆனா உன் கேமை நான் எங்கேயும் பாதிக்கல, நீ ஆனா நீ என் கேமை பிடிச்சி விளாண்டுட்டு இருக்க, அப்ப நான் வேணா வீட்டுக்கு போயிடவா, என் கேமை நீ ஃபுல்லா விளையாடுறியா, நீயே விளையாண்டுக்கிறியான்னு சொல்லிட்டு மாமா ஒரு மாதிரி டென்ஷன் ஆகி பேச ஆரம்பிச்சிட்டாப்ல. அப்ப நான் நினைச்சேன் ரைட்டு மாமா டென்ஷன் ஆயிட்டாரு அப்படியே பிரிஞ்சு போயிடுவாருன்னு பார்த்தா டக்குன்னு அந்த இடத்துல நம்ம அக்கா ஒரு பல்ட்டி அடிச்சிட்டாங்க. டக்குன்னு அந்த இடத்துல அக்கா வந்து ஒரு பல்ட்டி அடிச்சாங்க. அக்காவோட கண்ட்ரோல் ஒரு இடத்துல மீறிச்சு காய்ச்சி. எவ்வளவு பேர் கவனிச்சு தெரியல. மாமா டென்ஷனே இப்படி எந்திரிச்சு ஒரு மாதிரி இப்படி நெளிஞ்சிருப்பார். அப்பா அப்ப ஒர்க் அவுட் பண்றப்பா, நான் இதுக்கப்புறம் எனக்கான கேமை பாக்குறப்பான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி நெளிஞ்சார். ஓகேவா? அப்பா அக்கா வந்து ஒரு மாதிரி இப்படி பார்த்தாங்க. அக்காவோட பார்வையே ரொம்ப டிஃப்ரெண்டா இருந்து கைஸ். அக்காவோட பார்வை ரொம்ப தப்பா இருக்கு கைஸ், சத்தியமா சொல்ற ரொம்ப தப்பா இருக்கு கைஸ். அப்ப அக்கா வந்து ஒரு மாதிரி இப்படி பார்த்துட்டு டக்குன்னு சரி ஓகே எல்லாம் ஓகே எல்லாம் ஓகே தான் எல்லாம் பேசியாச்சு, காம்பன்சேட் பண்ணிட்டு போங்க, அப்படி காம்பன்சேட் பண்ணிட்டு போங்க, ஏதாச்சும் ஏதாவது கொடுத்துட்டு போங்க, இவ்வளவு பேசியிருக்கு இவ்வளவு பண்ணிருக்கு, ஏதாச்சும் கொடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. என்ன கொடுத்துட்டு போகணும்? இல்ல எனக்கு புரியல. இது அது ஆக்சுவலா அது பிக் பாஸா வேற ஏதாவது இலவா? ஆஹ் என்ன இலவுன்னு கேட்கிற, ஏதாவது கொடுத்துட்டு போன்னு சொல்றாங்க ப்ரோ. அக்கா ஏதாவது கொடுத்துட்டு போ அப்படிங்காங்க. அப்ப காம ஒரு மாதிரி பார்த்து ஒரு மாதிரி சிரிக்காப்ல, அப்ப அக்கா ஒரு மாதிரி சிரிக்காங்க. அவ்வளவுதான் கைஸ். இது ஏன்னா எனக்கு என்னமோ வேற மாதிரி ஷோ மாதிரி ஃபீல் ஆகுது. அக்காவோட இதை பார்த்தீங்களா, கொடுத்துட்டு போவான். அப்ப அக்கா வந்து உங்களுக்கு புரியுதா, அக்கா உண்மையெல்லாம் லவ் பண்ணல ப்ரோ. அக்கா வீட்டுக்குள்ள அவனை ஒரு ஷீல்டா யூஸ் பண்ணிக்கிறாங்க. பல இடங்கள்ல சண்டை போடுறதுக்கு இல்ல கண்டென்ட்டை வலிச்சுட்டு வர்றதுக்கு அவன் ஒரு ஷீல்டு. அது மட்டும் இல்லாம வீட்டுக்குள்ள அக்கா வந்து சொல்றாங்கல்ல எனக்கான தேவைகள், அந்த தேவைகளை பூர்த்தி பண்றதுக்கு ஒரு ஆள், அவ்வளவுதான். அதை அதை அக்கா சொன்னதுப்பா, நான்லாம் சொல்ல, அக்காவே நேற்று நைட்டு சொன்னது, என்னோட தேவைகளை அவன் பூர்த்தி பண்றான், என்னோட தேவைகளை வந்து ஃபுல்ஃபில் பண்றான்னு சொல்லி அக்கா சொன்னாங்க. இது என்னோட வார்த்தை கிடையாது, அதை நான் இப்பவே சொல்லிக்கிறேன். அந்த வகையில அக்கா அப்படித்தான் ஒரு கேமை போட்டுட்டு இருக்காங்க. இது என்ன மாதிரி கேமுன்னு எனக்கு தெரியல. இந்த கேமுக்கு ஏதாச்சும் பேர் இருந்துச்சுன்னா நீங்க கொடுங்க இந்த கேமுக்கு பேர். ஆனா ரொம்ப மட்டமா இருக்கு. அக்கா திருப்பி நோண்டுறாங்க, அக்காவே திருப்பி காம்பன்சேட் பண்ணு அப்படிங்கிறாங்க. இது என்ன எளவு கண்டென்ட் எனக்கு தெரியல. இதை பத்தி உங்களுக்கு ஏதாச்சும் தோணுச்சுன்னா மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. ரெண்டாவது, இப்ப நம்ம சாண்ட்ராக்கான பிளானே Divya வந்து அசிங்கப்படுத்தணும்னு சொல்லி தான் ப்ரோ. அதை தன்னோட குடும்பம் வேற அழிஞ்சாலும் பரவாயில்ல, Divya வை அசிங்கப்படுத்தணும்னு சொல்லிட்டு அக்கா வந்து சலங்கை கட்டிட்டு சுத்திட்டு இருக்காங்க. அந்த இடத்துல பிரஜனுக்கான பேர் நாரி போனாலும் அக்காவுக்கு பரவாயில்ல. அதனால அக்கா என்ன பண்றாங்கன்னா காலங்காத்துல விக்ரம கூட்டு அவ இப்படி இப்படி பண்ணியிருக்கா, என் பெட் ஆட்டை போட்டா, அவ வெளியே போனதுக்கு அப்புறம் அவ எதுவுமே இது பண்ணல, பிரச்சனை வந்து அவ கூட தான் ஃபுல்லா க்ளோஸா இருந்தாரு, ஆனா அவ இப்படி பண்ணிட்டா அப்படி பண்ணிட்டான்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணை பத்தி சுத்தி இருக்க எல்லார்ட்டையும் தப்பா பேசி அனுப்பிவிடுறாங்க.
இங்க ஒரு விஷயத்த நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். Divya வந்து கடந்த ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி வரத்துக்கு இவங்க எல்லாருக்குமே ஆப்போசிட் தான். இவங்க எல்லாருக்குமே ஆப்போசிட் தான். இவங்க எல்லார்ட்டையுமே சண்டே போட்டிருக்காங்க, ஓகேவா? பட் கடந்த ரெண்டு வாரம்னு சொல்லாமா ஒன்றரை வாரம் சொல்லாமான்னு தெரியல, ஒரு ஒரு வாரம் வச்சுக்கலாமா, ஒரு ஒரு வாரமா தான் இவங்க கூட நல்லா க்ளோஸா இருக்காங்க. யாரு கூட? விக்கல் விக்ரம், கானா வினோத், கனின்னு சொல்லிட்டு இவங்க கூட க்ளோஸா இருக்காங்க, ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது சடனா Divya வை பத்தி யாரா தப்பா சொன்னா டக்குன்னு இவங்களோட மைண்ட் எல்லாமே தப்பா தான் யோசிக்கும். ஓகே, அப்ப Divya இப்படித்தான் பண்ணிருக்காங்க, ஏன்னா Divya முன்னாடி இருந்தே அப்படித்தான் இருந்தாங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பா யோசிக்கும். அதனால இவங்க மைண்ட்லாம் அப்படி யோசிக்கிறது தப்பு கிடையாது, யோசிக்கிறது தப்பே கிடையாது. ஆனா இவங்களாம் ஒரு பிளான் போடுறாங்க தெரியுமா, அந்த லிவிங் ஏரியா கூட்டு வரணும்னு சொல்லிட்டு. லிவிங் ஏரியா கூட்டு வந்தா கனி Divya ரெண்டு பேரும் சேர்ந்து சாண்ட்ரா பொழந்துருவாங்க. சத்தியமா சொல்ற முறை பொழந்துருவாங்க. கனி இருக்க காண்டுக்கெல்லாம் கட்டிச்சு துப்பிரும். கனி கேட்கிற கேள்விக்கு ஒரு கேள்விக்கு சாண்ட்ரா பதில் சொல்லிக்காதீங்க ப்ரோ. நான் சத்தியமா சொல்றேன், கனி கேட்கிற ஒரு கேள்விக்கு சாண்ட்ரா கிட்ட இருந்து பதில் வராது, அது ஓடிடும். வேணா பாருங்க, வைக்க சொல்லுங்க ப்ரோ. லிவிங் ஏரியால அந்த பஞ்சாயத்தை வைக்க சொல்லுங்க ப்ரோ. அந்த பஞ்சாயத்துல போயிட்டு சாண்ட்ரா என் புருஷன் போனதுக்கு நீ தான் காரணம்னு மட்டும் சொல்லட்டு ப்ரோ. Divya கேப்ப அடிக்கிற அடியில சாண்ட்ரா அழுதுட்டு ஓடும் பாருங்க, எம்மோ என்ன விட்டுருமான்னு ஓடும், கண்டிப்பா ஓடும் ப்ரோ. அது நடக்கணும்னு வேண்டிக்கோங்க, அது நடக்கட்டு. வீட்டுக்குள்ள உள்ள எல்லாருமே ஆப்போசிட் ஆகட்டும் ப்ரோ. Divya க்கு தப்பு கிடையாது. ஆனா அந்த லிவிங் ஏரியா கிட்ட அந்த டாபிக் வரட்டும். லிவிங் ஏரியாவுக்கு வந்தா அந்த டாபிக் ஆட்டோமேட்டிக்கா முடிஞ்சிடும். Divya அடிக்கிற அடியில ஆட்டோமேட்டிக்கா அக்கா வந்து அழுதுட்டே ஓடிடும், எம்மோ என்ன விட்டுருமா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த சம்பவம் நடக்கணும்னு நான் வெயிட் பண்றேன். இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லணும், மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.